ரெண்டாவது சுருளையும் எடுத்துட்டேன்ல, அதுல என்ன தெரியுமா போட்டிருக்காரு? ஆயிரம் கரங்கள். ஆயிரம் கரங்கள் யாருக்கெல்லாம்? சுதர்சன ஆழ்வாருக்கு ஆயிரம் சுடர், சூரியனுக்கும் சொல்லுவாங்க ஆயிரம் கதிர்கள்னுட்டு. அப்ப இந்த பிள்ளையார் சொல்றது யாரை பத்தி தெரியுமா? கார்த்த வீரிய அர்ஜுனன். கார்த்த வீரிய அர்ஜுனன், அர்ஜுனன் தெரியும். இது என்ன கார்த்த வீரிய அர்ஜுனன் அப்படின்னா, ஹேஹேய நாடுன்னு ஒரு நாடு, அங்க மகிஷ்மத்தின்னு ஒரு நகரம், அதை தலைநகராக கொண்டு ஆண்டவன் தான் சஹசிரபாகு அப்படின்னு சொல்றாங்க. சஹசிரபாகுனா ஆயிரம் தோள் உடையவன். இந்த ஆயிரம் தோள் உடையவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நீதிமான், நேர்மை தவறாதவன், தவறு செய்பவர்களை தண்டிப்பதில் வல்லவன். வல்லவன்னா நல்லவன், அதனால தண்டிக்கிறதுல அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். தப்பு பண்ணினா தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய சட்டம். சரி, அதை எதுக்குங்க இப்ப சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பல வருஷங்களுக்கு முன்னால எனக்கு பாட்டி, என்னுடைய பாட்டி பேர் ஜானகி நாராயண சுவாமி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் வீட்லயானு ஏதானு பொருள் காணாம போச்சுன்னா இங்க வந்து சொல்லுவாங்க. அப்ப பாட்டி உடனே ஒரு இரும்பு கரண்டி எடுத்து தண்ணிக்குள்ள போடும்பாங்க. அதுக்கும் இந்த சாமான் கிடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு இன் இன்றளவும் புரியல. ஏதாவது ஒரு இரும்பு பொருளை எடுத்து அண்டா தண்ணியில போட்டுடு, அப்புறம் அது கிடைச்ச உடனே அதை எடுத்துரு வெளியில அப்படிம்பாங்க. அதோட நிறுத்த மாட்டாங்க. என்னை ஒரு பேப்பர் கொண்டு வர சொல்லி அவங்க சொல்லி என்னை எழுத வைப்பாங்க. என்ன தெரியுமா? ஓம் கார்த்த வீரியார்ஜுனோ நாம ராஜா பாஹு சஹஸ்ரவான் தஸ்ய ஸ்மரண மாத்திரேண கதம் நஷ்டம் சலப்யதே. அவங்க சொல்லி சொல்லி நான் எழுதியே எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு அது. இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இது பலிக்குமா பலிக்காதான்னு கேட்கறவங்களுக்காக நான் செய்யல. இந்த சங்கரா டிவியில பிள்ளையார் பெட்டியில பழங்கால விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். இப்ப நான் இல்லைன்னாக்க இதை சொல்றதுக்கு ஆள் இல்லை. யாருங்க கார்த்த வீரியார்ஜுனனாமே அவன் யாருன்னு அப்படின்னு கேட்கக்கூடாது, இன்னார்னு தெரியணும். பாட்டி சொல்லுவாங்க, இந்த பாரு இந்த ஸ்லோகத்தை முடிஞ்சா அவனை படிக்க சொல்லு, நீ படி, இல்லைன்னாக்கா விட்டுடு அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த பாரு உன்னோட பொருளா இருந்தா அது கிடைக்கும், ஆஹ் இல்லையே நான் ஒருத்தர் பொருளையும் எடுக்கலையே, அப்ப எப்படி என் பொருள் போகலாம் அப்படின்னா போகாது. போச்சுன்னா நீ எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா அதை வாழ்க்கையில, இந்த பார் இதை விட நல்லதா கிடைக்கும், நம்மளை பிடிச்ச பீடை விட்டுத அவனுக்கு அவன் தொலைஞ்சான்னு வச்சுக்கோ அப்படிம்பாங்க. தொலையிற பொருளை பத்தி விட்டுரு, அவன் எவன் எடுத்தானோ அவன் தொலைஞ்சான் அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொன்னது பசுமரத்தாணி போல என் மனசுல பதிஞ்சதுனால நான் இதை பகிர்ந்துக்கிறேன். இதை பகிர்ந்துக்கிறதுக்கு இன்னொரு காரியமும் இருக்கு. ஒரு நாளைக்கு இப்போ போன வாரம் அமெரிக்காவில லாஸ் ஏஞ்சலஸ்ல பெரிய தீ விபத்து.
பாலிசேட் அப்படிங்கிற இடத்துல காட்டு திரி தீ பரவி அந்த காட்டுல மட்டும் இல்ல, காஞ்ச மரம் செடி எல்லாம் எரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இருபத்தெட்டு பேர் இறந்து ஒரு ஒரு ஊர்லயும் வீடெல்லாம் பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய நடிகர்கள், ஹாலிவுட் நடிகர்களுடைய வீடெல்லாம் அவங்க கண்ணு முன்னாலேயே சாம்பல் ஆயிடுச்சு. அந்த நேரத்துல எனக்கு இந்த ஊர்ல இருக்கிற ஸ்ரீமதி அப்படிங்கிற அப்படிங்கிறவங்க என்னை கூப்பிட்டு, ஆஹ் மேம் எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணுமே. என்ன அப்படின்னு. என்னுடைய அக்கா மகள் லாஸ் ஏஞ்சலஸ்ல காலேஜில் படிச்சுட்டு இருக்கா. அவங்களெல்லாம் இவாக்குவேட் பண்ணாங்களாம் இந்த தீயினால. அதுல அவளோட வேலட் தொலைஞ்சு போச்சு. நான் சொன்னேன், அவங்க தொலைஞ்சு போறதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு. இல்லை நீங்க யாருக்கோ இந்த மந்திரம் என்னமோ ஒண்ணு சொல்லி கொடுத்தீங்களாமேன்னு. பாத்தீங்களா, இது எங்கேயோ யாருக்கோ இவ்வளோண்டு சொல்ல போய் அது அப்படியே பரவி அந்த அம்மா வரைக்கும் வந்திருக்கு. நான் சொன்னேன், ஓ அந்த மந்திரமா எழுதி தரேன், நீ அவளுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடு, அவளை சொல்ல சொல்லுன்னு. முதல்ல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னு கேட்டா பாட்டி காலத்தில் அது பலித்தது, இந்த காலத்துல பலிக்குமா அப்படின்னு கேட்டாக்க அதெல்லாம் ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னாக்கா நான் என்ன சொல்லுவேன், உன் பொருள் போச்சா போனா போயிட்டு போகுது, இல்லை எடுத்தவன் தொலைஞ்சான்னு வச்சுக்கோ அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அவ என்ன சொன்னான்னா, இல்ல இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, I will send it to ஹர்னா. சரி அனுப்பு. அனுப்பினா. இவளை கேட்டேன், நீ படி, என் கூட அக்கா பொண்ணுங்கிற நீ சித்தி தானே படியேன்னு. இவ்வளோலாம் என்னால படிக்க முடியாது, அப்ப நான் வெறும் கார்த்தவீரிய அர்ஜுனா கார்த்தவீரிய அர்ஜுனான்னு சொல்லட்டுமா அப்படின்னா சொல்லிப்பாரு அப்படின்னு. எனக்கும் உள்ள அளவுல நான் சொல்லிட்டேனே தவிர அவங்களுக்கு எவ்வளவு தூரம் அதுல நம்பிக்கை இருக்கும், அந்த பொண்ணுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கும், அதெல்லாம் இருக்குல்ல. What nonsense அப்படின்னு சொல்றவங்க தானே இந்த காலத்துல அப்படின்னு நான் நினைச்சிட்டு அதை பத்தி மறந்து போயிட்டேன். ஆனா என் மனசுல மட்டும் ஒண்ணு தோணுச்சு, இந்த கார்த்தவீரியார்ஜுனன் எப்படி அவனுக்கு அவ்வளவு பவர் அப்படின்னு கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தபோது அவனுக்கு ஆயிரம் கரங்கள், எம்பெருமானுடைய கையில இருக்கிற சுதர்சன சக்கரத்துடைய அம்சம் அவன். அதனால சுதர்சன சக்கரம் யார் எங்க இருந்தாலும் போய் சுற்றி சுழன்று அவனை அழிக்கணும்னா அழிச்சிட்டு வந்துரும். ஆனா என்ன இருக்குங்கிறது தன்னுடைய சுடர்னால எல்லா இடத்துலயும் கண்டுபிடிச்சிரும். அப்படி எந்த பொருளாவது எங்காவது காணாமல் போயிருந்தால் இந்த சஹசிரபாகு ஆயிரம் தோள்களை உடைய அந்த கார்த்தவீரியார்ஜுனன் பேரை சொன்னா அப்படியே போய் அவனுடைய ஆயிரம் கரங்களும் தேடி எடுத்து உன் பொருள் உன்னுடைய பொருளாக இருந்தால் அது உன்னிடம் வந்து சேரும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு விளக்கம் கிடைச்சது. நான் நினைச்சேன், இதெல்லாம் சொல்றோமே நாலு பேர் ஏதாச்சும் நினைப்பாங்களான்னா என் மனசுல என்ன படுது, இந்த பிள்ளையாரும் இந்த பெட்டியும் இத்தனை வருஷங்களா பல விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தானே நீங்க சொல்றீங்கன்னு சொல்லல, எங்களுக்கு தெரியாத இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்காகத்தான் இங்க மெனக்கட்டுன்னு வந்து உட்கார்ந்து உங்களோட இத்தனை விஷயங்களை நான் பேசிட்டு இருக்கேன். ஆஹ் அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? ராத்திரி ஒரு ஒன்பதரை மணி இருக்கும். அந்த ஸ்ரீமதி ஃபோன் பண்ணாங்க, அவளோட வேலட் கிடைச்சிடுச்சு. எப்படி என்ன ஏது விளக்கமா சொல்லுமா, அவ அந்த ஸ்லோகத்தை படிச்சாளான்னு கேட்டேன். அவளுக்கு நான் இங்கிலீஷ்ல எழுதி அனுப்பிச்சேன், அவ இங்கிலீஷ்ல படிச்சா. நான் கார்த்தவீரிய அர்ஜுனா கார்த்தவீரிய அர்ஜுனான்னு அவனை தான் சொல்லிட்டு இருந்தேன். விஷயத்தை சொல்லுன்ன பொழுது இந்த பொண்ணு அவங்களுடைய மாணவர்கள் எல்லாரையும் ஒரு பஸ்ல ஏத்தி இவாக்குவேட் பண்ணாங்க. அங்கிருந்து சாண்டா மோனிகா வழியா இன்னும் கொஞ்சம் ஆஹ் மார்விஸ்டா வரைக்கும் அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அவ்வளவு தூரம் தள்ளி இருக்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பஸ்ல இருந்துதான் அவங்க எல்லாரையும் ஏத்திட்டு வந்த பஸ்ல அந்த பஸ்ஸுக்காரர் அந்த கண்டக்டர் அழகா அதை வந்து அந்த அவளுடைய இமெயில பார்த்து அவளுக்கு இமெயில் அனுப்பிச்சிட்டாரு. இவளுக்கு என்ன பயம்னு கேட்டா, டெபிட் கார்டு அந்த கார்டு எது வேணா போகலாம், அமெரிக்கால இருந்து லைசன்ஸ் கெட்டு போச்சுன்னா தொலைஞ்சான். அந்த கார் டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா அங்க இருக்கவே முடியாது. ஆகையினால அவ நினைச்சுக்கிட்டாளாம், எனக்கு வெறும் டிரைவிங் லைசன்ஸை மட்டும் எப்படியான்னு கிடைச்சு பாக்கியெல்லாம் எவமானா எடுத்துன்னு போட்டோம் அப்படியெல்லாம் அந்த பொண்ணு நினைச்சிருக்கா. முழுசா அந்த வேலட் கிடைச்சதுனால, இது அவங்களுக்கு கிடைத்ததுனால நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதே கிடைக்கலனாக்கா நான் என்ன பண்ணுவேன், இந்த கதையா சொல்லியிருக்க மாட்டேன் உண்மையிலேயே. அப்ப வெறும் கார்த்தவீரிய அர்ஜுனான்னு சொன்னா போருமானாக்கா இப்ப இருக்கிற காலகட்டத்திற்கு கண்டிப்பாக அது போதும். இவ்வளவு பெரிய ஸ்லோகம் நான் எதுக்காக உங்களுக்கு சொல்லி காட்டினேன்னாக்கா, நம்மளுடைய பரம்பரையில எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. முந்தியெல்லாம் இடி இடிச்சா எங்க பாட்டி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அர்ஜுனன் பேர் பத்து, அர்ஜுனன் பேர் பத்து அப்படிம்பாங்க. அர்ஜுனனுக்கு பேர் பத்து தெரியும், சவிய சாட்சி அது இது சஞ்சயன் நிறைய இருக்கு. அத்தனையும் சொல்ல தெரியாதுல்ல சின்ன குழந்தைங்களுக்கு. அர்ஜுனன் பேர் பத்துன்னு சொன்னா அந்த இடி அந்த பக்கம் பய பயமா இருக்காது அப்படிம்பாங்க, இடி விழாது அப்படின்னு சொல்லுவாங்க. இடிக்கு அந்த அர்ஜுனன் சாமான் தொலைஞ்சு எது தொலைஞ்சு போனாலும் தஸ்தாவேஜ் தொலைஞ்சு போனா கூட இந்த கார்த்தவீரியா அர்ஜுனுடைய மந்திரத்தையோ அல்லது அவனுடைய பெயரையோ சொன்னால் அது கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களோட பகிர்ந்திருக்கேன். அப்படி உங்களுக்கு யாருக்காச்சும் கிடைச்சதுன்னா நீங்க இதை சொல்லி உங்களுடைய தொலைந்த பொருள் கிடைச்சா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா அதை நாங்க திருப்பி உங்களுக்கு சொல்லலாம்ல, இந்த பாருங்க இந்த ப்ரோக்ராம்ல நாங்க சொன்னோம் அவங்க எழுதியிருக்கிறாங்கன்னுட்டு. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கா? புதுக்கோட்டையில் உள்ள அரைக்காசு அம்மனை பத்தி கூட நான் பேசியிருக்கேன் முத முதல்ல. அங்க இருந்த தொண்டைமான அரசர் தன்னுடைய முக்கியமான ஒரு ஆவணம் தஸ்தாவேஜ் தொலைஞ்சு போச்சு.
என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தவிச்ச பொழுது அங்கே ஒரு வயசானவர் வந்து சொன்னாராம், அரக்காசு அம்மனுக்கு நீங்க வேண்டிக்கங்க. அந்த அவர் பேர் அரக்காசு அம்மன்கிறது அப்புறம் வந்தது. அங்க இருக்கிற அம்பாளுக்கு நீங்க வேண்டிக்கிடுங்க கிடைக்கும் அப்படின்ன பொழுது கிடைச்சதான். அதனால அவர் என்ன பண்ணார், தாமிரத்துல இந்த அரக்காசு அம்மனை போட்டு இத்தனோடு காசு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாங்க. என்கிட்ட வீட்டுல ஒண்ணு இருக்கு, இதே அரக்காசு எனக்கு கொடுத்தது இருக்கு. ஆக மொத்தம் எதுவுமே பொய் இல்லை, பொய் சொல்லப்பட சொல்லக்கூடாதுங்கிறது மட்டும் இல்ல, இந்த பிள்ளையார் பெட்டியில சொல்லுவது அத்தனையும் சத்தியம். ஏன்னு கேட்டா நடந்தவை, அந்த காலத்தில் நடந்தவை, இப்ப நடக்கின்றவை, நடக்க போகின்றவை எல்லாமே நம்மளுடைய புராண இதிகாசங்கள்ல என்ன கொடுத்திருக்காங்களோ அதைத்தான் நாங்க உங்களுக்கு வழங்குறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நீங்க அவங்கவங்க அனுபவத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க, எங்களுக்கு தெரியணும், சரிங்களா? ஆக மொத்தம் நீங்க யாரும் எந்த ஒரு பொருளையும் தொலைக்காமல் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோம். முதல்ல என்ன இன்னைக்கு சொன்னோம்? அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் வேளையில நல்ல காரியங்களை ஆரம்பிங்க. அது எப்பங்கிறத மட்டும் நீங்க பஞ்சாங்கத்துல பாத்துக்கலாம். இது இவ்வளவு நாள் தெரியல அப்படிங்கிறதுனால அபிஜித்னு உங்க வீட்டுல பேரனோ இல்ல பிள்ளையோ பிறந்தா அபிஜித்னு வைக்கலாமே, நல்ல பேர் இல்லையா? நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.